அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். அக்கா நீங்கள்?
நான் உங்கள் சார்.
ஓகே. அக்கா வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க என்னக்கா?
ஆமாம், ஜோலி பிளாக் தம்பி தான் வச்சிருக்கிறீங்க.
என்ன சேனல் பேர் அக்கா? Jolly black. Okay okay.
ம்.
Video card தான் செய்கிறேன். என்ன மாதிரி வீடியோ?
ஓ, உங்களோட வீடியோக்கள் நாங்கள் பார்க்குறது தான் கண்டிப்பாக. இந்த தினம் நீங்கள் கிருஷ்ணா தம்பியோட ஒவ்வொரு வருஷம் வந்து Birthday க்கு எலெக்ஷன் தம்பியும் பாருனீங்க, இந்த முறையும் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம்.
ஆமாம். ஓகே அக்கா, என்ன மாதிரி நீங்கள் வீடியோ போடுறீங்க?
ஆ, நாங்கள் வந்து கொமனா, அதாவது வந்து என்ன சொல்கிற, குக்கிங் போடுறது, அப்புறம் வந்து Birthday celebration, அந்த மாதிரி எல்லாமே.
Okay
இப்போ அதாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணினா அந்த மாதிரி கண்டென்ட் எல்லாமே தான் போடுறது. இப்போ என்ன கண்டென்ட் மெயினாண்டு சொல்லல, அது ஹெல்பிங் தானே, ஹெல்பிங் அல்ல cooking and அப்படியாண்டு சொல்லல.
okay okay
அது ரெண்டு மூணு வகையானதெல்லாம் அடங்கும் தம்பி.
okay ஓகே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணானா பிறந்த நாள் எனக்கு அப்படி தானே?
கண்டிப்பாக இன்றைக்கு எங்களுடைய எஸ்கே தம்பிகிட்ட Birthday.
ஓகே ஓகே. இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் ஃபுல்லாக வந்துட்டு செலிப்ரேஷன், அதாவது வீடியோ தான் இப்போ இருக்க போகுது. இது ஃபுல்லாக வந்துட்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் எனக்கு அப்படி தானே?
ஆமாம், அப்படித்தான்.
ஓகே. நீங்கள் என்ன மாதிரி கிருஷ்ணானாக்கு இந்த செலிப்ரேஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
செலிப்ரேஷன் சொன்னால் என்ன சொல்கிற, போன வருஷத்துல விட வந்து இந்த வருஷம் வந்து அது 10 மடங்கு 100 மடங்குன்னு சொல்லலாம். அது அவ்வளோ வந்து எங்களோட மனசுக்கும் சந்தோஷம்.
கட்டாயம்.
இப்போ வந்து நீங்கள் வீடியோக்களை பார்க்க போகிறீங்க, அந்த எஸ்கே பிளாக்ல நம்ம மெயினாக Birthday சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ விதமாக எல்லாம் இந்த முறை என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு ஒழுங்குகளும் வந்து வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம். கட்டாயம். கட்டாயம்.
அதெல்லாம் காரணம் என்னென்னு சொன்னால் கிருஷ்ணாவோட வளர்ச்சி தான்.
கட்டாயம். ஆமாம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி உண்மைக்குமே தனுஷன் தம்பி சொல்லியிருந்தார்.
அதோட இந்த யூடியூப்ன்ற விஷயம் வந்துட்டு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணிருக்குன்னு சொல்லாம என்னக்கா?
உண்மைதான்.
Okay okay. இப்போ வந்து நாங்கள் கிருஷ்ணானாக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து ஆமாம், நான் விஷ் பண்ணிட்டேன் முதலே போய்.
அப்போ விஷ் பண்ணிட்டீங்களா தம்பி? ஆ
இருந்தாலும் வந்து வீடியோவில் விஷ் பண்ணணும் என்றக்காண்டி தான்.
ஆ சரியோ.
ஓகே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கிருஷ்ணாண்ணா.
நல்ல ஒரு டின்னர் எல்லாம் கிருஷ்ணா நான் உங்களுக்கு ஒழுங்கு செய்திருக்கார், வடிவாக சாப்பிட்டு தான் போகணும் என்ன.
ஆமாம். Okay okay. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்றதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
ஆமாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களோட சேனல் மூலம் கிருஷ்ணா தம்பி Birthday விஷ் பண்ண சொல்லலையா நீங்கள்?
ஆமாங்க.
<laughs> அப்போ
இல்லை, சேனல் மூலமாக நிறைய விஷ் பண்ணியிருந்தாலும் இருந்தாலும் வந்து ஓகே இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன்.
யா
விஜே டிலக்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக கிருஷ்ணாண்ணாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Birthday விஷஸ்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே போகலாம்.
கண்டிப்பாக. ஓகே.
ஓகே, இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Birthday ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Happy birthday to you. Happy birthday, dear Krishna. Happy birthday to you.
நேரா குட் குட் பிளஸ் படிக்கிறியாடா? நேரா குட் குட் பிளஸ் படிக்கிறியா?
வெளியே போடுங்க.
எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீ படிக்க போறீங்களா?
சும்மா கேமரா
வீடியோ எடுக்கு.
அதெல்லாம் முக்கியமா
Cake recipe எடுங்க, வித்தியாசமா இருக்கு.
இந்த பிள்ளை இதோட கை போட்டு தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பாய் பாய். வீடியோ பாருங்க, வீடியோ பாப்பீங்க.
கையை தட்டுங்களா?
எங்க
சரி, வந்ததுக்கு சரிதானே?
சந்தோஷம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே சரி. அப்போ சாப்பிட போறியா? என்ன தீத்த போறியா?
தானே இருக்கும். ஆ நிற்கிறேன்.
வாங்க
அதோட போகிறேன் நான், அதோட போகிறேன்.
சரி.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
இந்த நாள்ல சிக்கிறேன்.
விரதம் நான்.
இன்றைக்கு அவன் விரதம். கேக் விரதம், கேக் விரதம்,
கேக்கு அது பிரியாணிக்கு விரதம் இல்ல, கேக்கு விரதமா?
கேக் விரதம் இன்றைக்கு.
அப்படி
ஒன்றும் சின்ன துண்டு
ஓகே.
இல்லை இல்லை, அவன் கேக் விரதம் கேட்காங்க. Thank you so much. Cake நீ இந்த தான் போகிற கூட காலத்தையும் தான்
தெரியும்.
இன்னொரு
எலெக்ஷன் என்னையும் வந்து காணொலியில இன்டர்வியூ எடுத்தவ 2 வருஷத்துக்கு முந்தி.
அடுத்தவர் ஓ அதோட அவர்கிட்ட சொன்னா சரி. அது பழைய கதையில் அதை விடுவோம்.
ஆ கடவுளே சொல்லியிருக்கலாம் வேற பாய்.
ஓ இப்போ அவன் போகிற கடையில் வேலை செஞ்சு நல்லா இருக்கிறான் யூடியூப் சேனலை விட்டு. ம் ஆ ம் சரியா வந்து சந்தோஷமா.
அது நான் கேட்டேன் நல்லா தெரியும். சரியோ
இது ஒன்றும் வேணாம். ஏட்ட ஜி நீ ஒன்றா அடிவாங்க ஒன்று. சரி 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 ஓகே ஓகே சரி சரி ஓகே ஓகே போய் கதாருண்ணா.
சரியா? ஓகே
ஓகேடா ஓகே.
டீம் வாங்க.
நீ அடிச்ச நீ சுகாதாரம்
ஷர்ட் இந்த கலர் கிடக்கு.
சொல்லி வச்சிருந்தேன் இருக்கேன்.
யாரோ பிளான் பண்ணி எடுத்துருக்காங்க.
அது நான் இந்த செட் பண்ணுறேன் சொல்லுங்க.
என்ன ஒரு ஆர்வம்.
இது அண்ணா ஷர்ட்றதும் அந்த இதுல கிஃப்ட் கலரா பாருங்க.
அடே சொன்னீங்கள
அதானப்பா
வெள்ளை கருப்பு
அடுத்த
நல்லா இருக்கு.
நானும் ஒரு சந்தேகமாக தான் கிடக்கு. நல்லா கிடக்கா? Thank you so much.
சுக்கு
அதானே யார்? அதானே
யார் அனுப்பியிருப்பாங்க?
நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரியா?
ஓ ஓ உண்மையாதான்.
உண்மையிலே உண்மையாவா? அதான் சரி.
யார் அனுப்பியிருப்பாங்க
இங்கே உள்ள ஒருத்தர் அனுப்பல, அது மட்டும் தெரியும் எனக்கு.
சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க கண்டுபிடிங்க.
இதையா
உள்நாட்டுல இருந்து வந்திருக்குமா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமா?
வெளியில என்ன வந்தீங்க? நீங்கள் ஒரு குழு தந்தால் தான் நான் கண்டுபிடிக்கிறேன்.
உங்களுக்கு இப்படி அனுப்பக்கூடிய யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்க.
நிறைய பேர் இருக்காங்களே.
சரி, ஒருத்தவங்க சொல்லுங்க. வெளிநாட்டுல இருந்து
வெளிநாடா? கவிதா சங்கரா ஓடிட்டானா?
நான் ஓடிட்டேன்.
கனடாவில இருந்து. கனடா
கனடாவா? கனடாவா?
யாரையும் சொல்கிறேன்.
உருகாவா வந்திருக்கு
பெரிய தர்ம சங்கடமாக
அண்ணா. உருகாவா வந்திருக்கு, உருகாவா வந்திருக்கு அங்கேருந்து.
கனடாலேருந்து உருவா வந்தது. அதுதான் யோசனை. நான் பார்க்குறேன். என்ன தர்மா அம்மாவா?
யாரா இருக்கு?
ஐயோ
<laughs>
ஒரு 5 பேர் சொல்லட்டும் அண்ணா, அதில் செலக்ட் பண்ணுங்க. நீங்க
அப்படி.
ஒரு 5 பேர் சொல்லுங்க, செலக்ட் பண்ணட்டும்.
எனக்கு 5 பேர்.
இல்ல, நீங்க வந்து சம்பந்தமே இல்லாத 4 பேர் சொல்லுவீங்க.
நீங்க சொல்லுங்க. அதான்
சம்பந்தமான ஒரு பேர் தானே சொல்லுவேன்.
என்ன சொல்லுங்க அக்கா?
அது பரவாயில்ல.
இப்ப நிறைய பேர் பாக்குறாங்க கனடாவில இருந்து, யாருன்னு மதிக்கிறது?
அதுதான்
அவருக்கு இப்படி அனுப்பக்கூடிய ஒரு ஆள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
கனடால இருந்தேனப்பா. அது சொல்லாட்லுமா அந்த அனுப்பினாலும் கவலைப்படுமேடாப்பா.
ஒரு கேர்ள் ஒருத்தங்க
கேர்ள் அது வேற.
சட்டியை வட்டம் கட்டம்பளையா
இவர பெரிய ஃபேன்.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா டெக்கரேஷன் வந்திருக்கு.
கட்டம்பளை
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா டெக்கரேஷன்லாம் வந்திருக்கு.
இவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க, தெரியாது.
அதுதான்டாப்பா. எங்கட குரங்கா இருக்குமா? சுவாவா?
சிவா
சுவாக்காவா?
இல்ல இல்ல, அவங்க இல்லாம வேற யாராச்சும் இன்னொருத்தங்க வேற யாராச்சும்.
அவதான் இப்படி அந்த அதிக அன்பு கூறுவேன்னா அவ தானே இருக்கு நினைக்கிறேன்.
அதுவும் என்ன ஷர்ட் எடுத்திருக்கேன் தெரிஞ்சா
அதுதான் இது யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 2-3 நாளைக்கு முன்னே ரெடி பண்ணிக்கிறதுக்குள்ள சந்தேகமாக கிடக்கு. அவ தான் இருக்கு.
அவதான் கன்ஃபார்மா.
அவ கன்ஃபார்மாக அதான்.
ஒரு போய் ஒருத்தங்களே.
போயில் அனுப்ப மாட்டாங்க வேலை.
அனுப்ப மாட்டேன்.
அண்ணா ஒரு மிச்சிங்க பாருங்கண்ணா, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த படம் இது இருக்கிற படம் உண்டு.
சரி
இதைத்தான் இவ்வளோ சொல்றான். அவனும் காது பிரச்சனை.
இல்ல நான் பார்த்த கலரை பார்த்தேன், நான் கலரை தான் பார்த்தேன். இங்க பாருங்க, ஒன்னத்து போச்சு, அதை மண்ணத்து போச்சு.
இல்ல இல்ல, அது
ஓ முடியாது.
அப்படிதான் தெரியுதா?
இல்லையேடா.
இல்லையா?
சரி
சரியா?
ஓத்து யாரு?
சரி, யாரு? சுபா.
ஆ அவதான்.
வேற யாரும் இல்லை. கன்ஃபார்ம். ஆனா அப்படி ஒரு பேர்ல வரலையே.
எனக்கு என்னடா இப்ப
ஸோ தந்தவங்க கவலைப்பட போறாங்க.
நீங்க அந்த நீங்க கவலைப்படாட்டி ஓகே.
இல்ல, எனக்கு தந்தது, எனக்கு தந்தது
உங்களுக்கு தந்தாரு இவங்க அவ இருந்திருப்பா இல்லையா?
இல்ல, நான் தான்.
இப்படி வரியா? இப்படி இப்படி.
என்ன
சரி, ஓகே, நிறைய குழப்பல. ஹாப்பியா?
நான் குரங்குன்னு சொன்ன அவ இல்லையா? இல்ல அது பேரு, அது பேரு தெரிஞ்ச பொடியும் வருது.
அது வேற சிவா, அது வேற சிவா.
நான் அவ அவ சரி அவ நான் குரங்குன்னு சொல்ல எங்க ஒன்றும் தெரியுது. அங்கே கீழே நிற்கிறேன். ஹலோ, ஓ வணக்கம், நன்றியா. எங்கடா இப்போ குரல்?
அல்ட்ரா வடா பாய்.
Hello, oh oh thank you so much. என்ன பிள்ளைங்க வேண்டும்? ஆ அது இரவைக்கு தான் போடுவோம். இப்போ என்னண்டா கிளியர் கிளியர் இல்லையா? ஆ நான் ஒன்றும் செய்யலையே, நீங்கள் நன்றி சொல்கிறது. ஹலோ, நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கலையே. கேக்கு குடலையா?
ஆ
29
குறையாட்டு வண்டி.
தலைவங்க நான் படிச்சாலும் படிக்குமா?
எரியுமா? இல்லை
மடிக்கும் மடிக்கும் மடிக்க போகுது.
இல்ல இல்ல, அவ்வளவுதான். நீங்க சரி, இது
உள்ளுக்க போட்டோ
அது எரிய ஃபோட்டோ இதை வரும்.
பயப்பட, அவங்க வடிக்க மாட்டேன்.
என்னடாப்பா இது?
ஆட்டா
அந்த எரியும் எரியும்.
ஆறு ஒரு படியா பொடியை நிற்கிறாங்க.
ஆ
நான் சொன்னேன் இன்னும் கொடுத்த வேண்டி இருக்கு.
அதான்
இல்லை, அது போகுது போகுது, எரிஞ்சோண்டு போகுது, எரிஞ்சோண்டு போகுது.
எங்களுக்கு இது அனுபவம்ப்பா.
இல்லை, எரிஞ்சு போகுது, எரிஞ்சு போகுது,
இல்லை இல்லை, 100 100 100.
இது நைஸாக ஊதுற மாதிரி கிடக்கு.
நான் சொல்கிறேனே 100 மணி. இந்த வெள்ளை பாலத்தை தாண்டாது.
ஆ
அதுக்குள்ளே சரி, அந்த ஐசிங் கூட படம்
சரி, நினைக்கிற அளவுக்கு இல்லை, அது போக தான் போகுது.
போகாது போகாது, கடைசி வந்து
நடுவில் போட்டுருங்கண்ணா.
மூக்கில் போட்டு விடுங்க.
ரைட். இனி போகும் இருக்கேன் கூட.
இந்த நடுத்துண்டை கொளுத்திடும்.
அது கையா எடுக்கலாம். இது என்ன நான் பயந்து பகர் எரிஞ்சு வச்சேன்.
நடுத்துண்டை தெரியாங்க கிட.
ஓகே, என்ன சர்ப்ரைஸ்ல கண்டி இருங்க
அந்த பல பல கிலோ.
போட்டானா சர்ப்ரைஸ்? வேற ஒன்றும் இல்லையா? இங்க கொண்டா அப்புறம் சரி எவ்வளோ ஹேப்பன். இல்லை போட்டான சர்ப்ரைஸ் நீங்க வேற மேல கட்டு போட்டு அனுப்பி என்ன பண்ணீங்க?
அப்படி இல்லைண்ணா, அந்த டிஷ்யூ எரிஞ்ச உங்களோட முகம் தெரியுதான் சர்ப்ரைஸ். அதுதான் சர்ப்ரைஸ்.
இதுக்கு அதே பரவாயில்ல. Anyway thank you so much. நன்றியா.